Hi friends, welcome to FM Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம FM tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் 30. அதற்கு ஒரு முடிவு கட்ட எண்ணி நிகழின் இந்த மாற்றத்திற்கான காரணத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தவனுக்கு எப்போல இருந்து இவ இப்படி இருக்கா என்ற கேள்வி தோன்றி அவனை அந்த திசையில் பயணிக்க வைக்க அதன் மூலம் சிறு எண்ணம் மனதில் உதித்தது. உடனே தனது செக்ரட்டரியை இன்டர்காமில் அழைத்தவன் நிகழ் ஆபீஸ் வந்த நாளை அவனிடம் குறிப்பிட்டு சொல்லி அன்று பதிவான அனைத்து ஃப்ளோர் சிசிடிவி ஃபுட்டேஜையும் உடனடியாக தனக்கு வேண்டும் என்று ஆணையிட்டான் துருவன். அடுத்த 15வது நிமிடம் அதை தன் சிஸ்டத்தில் போட்டு பார்த்தவனுக்கு நிகழ் அன்று தன்னை பார்க்க வந்ததும் ரிசப்ஷன் பெண்ணிடம் உரையாடிவிட்டு தளர்ந்த நடையுடன் செல்வதைக் கண்டு ரத்தம் சூடானவன் மறுபடியும் செக்ரட்டரியை போனில் அழைத்து அந்த ரிசப்ஷன் பெண்ணை வேலையை விட்டு 2 மாத சம்பளத்துடன் நீக்கும்படி உத்தரவிட்டான் துருவன். அதை ஏற்ற அவரும் அந்த வேலையை உடனே செய்து முடித்தார். இந்த விஷயம் கேள்விப்பட்டு துருவனை சந்தித்த பிராஜ், என்ன நடந்துச்சுடா, எதுக்கு அந்த பொண்ணை வேலையை விட்டு தூக்குன என்றவனுக்கு தன் சிஸ்டத்தை அவன் புறம் திருப்பி காண்பிக்க அதை பார்த்து சினம் கொண்ட பிராஜ் உடனே இன்டர்காமை கையில் எடுக்கப் போக அதை கண்டு அவன் செய்கையை தடுத்து நிறுத்திய துருவன், இப்போ என்ன பண்ண போற என்றதும், என்ன பண்ண போறேனா, அந்த பொண்ணை எல்லாம் சும்மா விடக்கூடாதுடா, எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம நிகழ்கிட்ட அப்படி பேசியிருப்பா என்று எகிரியவனின் பேச்சை கேட்டவனோ நிதானமான குரலில், தப்பு அந்த பொண்ணு மேல மட்டும் சொல்ல முடியாது பிராஜ், என் பேர்லையும் தான் இருக்கு என்றவனின் பேச்சை கேட்டு சற்று குழம்பியவன், என்னடா சொல்ற, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் புரியும்படி சொல்லுடா என்று எரிச்சலுடன் கேட்டான் பிராஜ். ஆமாண்டா, நிகழ் என்னோட ஒய்ஃபுன்னு இந்த ஆஃபீஸில் உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும், அதனால கூட அந்த பொண்ணு நிகழ்கிட்ட அப்படி நடந்திருக்கலாம்ல என்றதும், அப்புறம் எதுக்குடா அந்த பொண்ணை டிஸ்மிஸ் பண்ண என்று எதிர்கேள்வி கேட்டவனுக்கு, எதுக்குன்னா என் ஒய்ஃபுன்னு இல்லை, வேற யாரா இருந்தாலும் அவங்க தோற்றத்தை பார்த்து அந்த பொண்ணு நடந்துக்கிட்ட விதம் தப்பு, அது மட்டும் இல்லாமல் நாளை பின்ன நிகழ் இங்கே வரும்போது அந்த பொண்ணை பார்த்தா அவ மனசு கஷ்டப்படும், அது நடக்காமல் இருக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு என்று துருவன் பேச்சை நிறுத்த, அது என்னடா என்பது போல் பிராஜ் துருவனின் முகத்தை பார்த்திருக்க நண்பனின் கேள்வியை புரிந்து கொண்டவனோ அவ்வளவு நேரம் முகத்தில் இருந்த கடினம் மறைந்து அங்கு புதிதாக தோன்றிய வெட்க சிரிப்புடன், ஃபியூச்சரில் அவங்க ரெண்டு பேரும் சந்திக்காம இருக்கிறது தான் இதுக்கான ஒரே சொல்யூஷன், கண்டிப்பாக என்னால் என் பொண்டாட்டியை மாற்ற முடியாது, அதான் அந்த பொண்ணை மாற்றிட்டேன் என்று சிறு நகைப்புடன் விளக்கியவனின் விளக்கத்தில் சற்று சமாதானமடைந்த பிராஜ், நீ சொல்றதும் சரிதாண்டா என்றவன் அதை தொடர்ந்து, ஆனாலும் நீ இவ்வளவு பொண்டாட்டி தாசனா இருக்கக்கூடாதுடா என்று கிண்டல் அடிக்க அதை கேட்டவனோ, அதை நீ சொல்றியா என்று கேட்டு அவனை மடக்க உடனே இரண்டு கைகளையும் தூக்கி நண்பனுக்கு ஒரு கும்பிடு போட்ட பிராஜுக்கோ, எப்பா சாமி ஆளை விடு, தெரியாம சொல்லிட்டேன், நான் போய் என் வேலையை பார்க்கறேன் என்றபடி அங்கிருந்து சென்றான். பிராஜ் சென்ற பின் வேலைகளில் ஈடுபட முடியாமல் துருவனின் கண்முன் நிகழின் வாடிய முகம் தோன்றி அவனை இம்சிக்க உடனே அவனின் சிந்தனையெல்லாம் நிகழை எப்படி இதிலிருந்து மீட்டு கொண்டு வருவது என்ற திசையிலேயே பயணிக்க சில பல மன போராட்டத்திற்கு பின் இறுதியாக ஒரு தீர்வு கிடைத்தவுடன் சற்று நிம்மதியானவன் அதை பற்றி வீட்டில் இருப்பவர்களிடம் உடனடியாக பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆபீஸில் இருந்து கிளம்பி வீடு வந்தான். வீட்டில் யாரும் இல்லாததை பார்த்து பணியாளர் ஒருவரை அழைத்து அதை பற்றி கேட்க பெரியவங்க எல்லாரும் ஒரு விசேஷத்துக்கு சென்றிருப்பதாக கூறியவன் கூடுதல் தகவலாக, சின்னம்மா காலேஜ் முடிஞ்சு இப்போதான் வந்தாங்க, மேலே இருக்காங்க என்றதும் அவனை போய் வேலையை பார்க்கும்படி சொல்லிவிட்டு நிகழை தேடி மேலே சென்றவன் மனைவி ஒரு சாய்வு நாற்காலியில் அமர்ந்து எங்கேயோ வெறித்து கொண்டிருப்பதைக் கண்டு அங்கு சென்று அவளை எழுப்பி நிற்க வைத்தவனின் செயலில் முதலில் அதிர்ந்து பின் எழுப்பியது துருவன் என்றதும் சற்று ஆசுவாசம் அடைந்த நிகழ், என்னங்க இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க என்றதும், அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இப்போ எல்லாம் ஒரே டல்லா இருக்க என்று கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நழுவ போனவளின் கைப்பிடித்து அவளை தனக்கு முன் கொண்டு வந்து நிறுத்தியவன், உண்மையை சொல்லு, என்ன ஆச்சு என்று அக்கறையான குரலில் கேட்க, அதான் சொன்னேனே ஒன்றுமில்லைன்னு என்று மறுபடியும் அதையே ஒப்பித்தவளின் பேச்சில் சற்று கோபத்துடன், இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? நீயா எதுவும் வாயை திறந்து சொல்ல மாட்ட, நீ ஏன் இப்படி இருக்கேன்னு தெரியாம வீட்டில் என்ன கேட்குறவங்களுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியல, இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா என்று வீட்டில் உள்ளவர்களை இழுத்தாவாவது நிகழ் மனதில் உள்ளதை வெளிப்படுத்துவாள் என்று எண்ணிக்கொண்டு துருவன் அவ்வாறு கேட்க, ஆனால் அதை தவறாக புரிந்து கொண்ட அவன் மனைவியோ, அப்போ உங்களுக்கு என் மேலே இருக்கிற அக்கறையால இந்த கேள்வியை நீங்க கேட்கல, வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம தான் என்கிட்ட வந்து இப்படி அக்கறையா கேட்குறீங்க என்றவளின் கோப பேச்சை கேட்டவனோ, இது என்னடா வம்பா இருக்கு என்று மனதில் நொந்து கொண்டு, அது அப்படி இல்லடி, நான் என்ன என்று சமாதானப்படுத்த எண்ணியவனின் பேச்சை கேட்க விரும்பாதவள் அவனின் பேச்சை இடையிட்டு நிறுத்தி, அது அப்படித்தான், உங்களுக்கு என் மேல எந்த அக்கறையும் இல்லை, அது எனக்கு நல்லாவே தெரியும் என்றவளின் பேச்சை கேட்டவனோ, ஏய், உன் மேல அக்கறை இல்லாம தான் இத்தனை நாளா நீ ஏன் இப்படி இருக்கேன்னு தெரியாம பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, உன் மேல அக்கறை இல்லாம தான் நீ சொல்லலைனாலும் உன்னோட இந்த நிலைமைக்கு காரணமான அந்த ரிசப்ஷன் பொண்ணை ஆஃபீஸ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணேனா என்றவனின் சினத்தில், இது என்ன புது கதை என்பது போல் கணவனை ஏறிட்டு பார்த்தவள், இப்போ எதுக்கு அந்த பொண்ணை வேலையை விட்டு தூக்குனீங்க என்று எதிர்கேள்வி கேட்கவும், நல்லா இருக்குடி உன் நியாயம், என் மேல அக்கறையே இல்லைன்னு இப்போதான் குதியா குதிச்ச, நான் என் அக்கறையை வெளிப்படுத்தினா ஏன் அப்படி செஞ்சீங்கன்னு என்னையே கேள்வி கேட்குற, ஏய் என்னை பார்த்தா உனக்கு என்ன விளையாட்டு பொம்மை மாதிரி தெரியுதா என்றவனின் ஆத்திரத்தில் உள்ள உண்மை விளங்கியதால் நிகழின் தலை தானாக இறங்கியது மட்டுமில்லாமல் குரலிலும் சற்று சங்கடம் வெளிப்பட்டது. இல்ல, அப்படி இல்ல, பாவம் அந்த பொண்ணு வேலை இல்லாம என்ன பண்ணும் என்றவளின் இரக்கத்தை கண்டு பல்லை கடித்தவன், யாரு அவளா பாவம், எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்டாட்டிய அவ ஏளனமா பாப்பா என்று தன் அடக்கப்பட்ட கோபத்தை கண்களின் வழியாக மனைவியிடம் காட்ட, அவன் மனைவியோ அதற்கு நேர்மாறாக கண்களில் ஒருவித வலியுடன், அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, நான் இப்படி உங்களுக்கு பொருத்தம் இல்லாமல் இருந்தா அவங்களுக்கு எப்படி தெரியும் நான் உங்கள் பொண்டாட்டின்னு, அதான் அப்படி ஏன் கிட்ட நடந்திருப்பாங்க என்றவளின் பேச்சை கேட்டவனுக்கு மனைவியின் மனதில் உள்ள எண்ணம் அவனை கட்டுப்படுத்த முடியாத கோபத்தை மூழ்கடிக்க, ஆனாலும் பொறுமையாக யோசித்து முதலில் மனைவியின் எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தவன் இதை பொறுமையாத்தான் கையாள வேண்டும் என்று முடிவெடுத்து, யார் சொன்னா நீ எனக்கு பொருத்தமில்லைன்னு நான் சொன்னேனா என்று எகிரிக்கொண்டு வந்தவனின் பேச்சை கேட்டு முகத்தில் சோகத்தை வழிய விட்டவளோ, ஏன் உங்களுக்கெல்லாம் மறந்து போச்சா? கல்யாணமான புதுசு, நீ எனக்கு பொருத்தம் இல்லாதவ, என் ஸ்டேட்டஸுக்கு தகுதி இல்லாதவன்னு பேச்சுக்கு பேச்சு என்னை குத்தி காமிச்சு என்னை கேவலப்படுத்தினீங்கல்ல, அதை விட அந்த பொண்ணு ஒன்றும் என்னை அதிகமாக கேவலப்படுத்தலை என்றவளின் குற்ற பத்திரிகையில் மனைவியின் பேச்சை கேட்டவனோ மனதில் எனக்கு என்ன ஜோசியமா தெரியும், இப்படி புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சி இப்படி என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்கும்னு என்று தன் முந்தைய பேச்சை நினைத்து நொந்தவனோ மனைவியை எதிர்த்து வாதாட முடியாமல் குற்ற உணர்ச்சியில் சிக்கிக்கொண்டு அமைதியானான். துருவனின் அமைதியை தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்ட நிகழோ, என்ன பேச்சையே காணோ, உண்மை கசக்குதோ என்று நக்கலாக அதை கேட்டவனோ கிஞ்சல் குரலில், நீயா ஏதாவது கற்பனை பண்ணி கஷ்டப்படாதடி, நான் முன்னாடி மாதிரி இப்போ இல்லை என்று சமாதானப்படுத்த முயன்றவனின் பேச்சை கேட்டவளோ சம்பந்தமே இல்லாமல், நீங்க எப்பவும் ஒரே மாதிரி அழகா அம்சமாக தான் இருக்கீங்க, நான் தான் உங்களுக்கு மேட்சா இல்லை என்று உளர அதை கேட்டவனோ, ஏய் நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு என்றதும் மிகவும் சோர்ந்து போன குரலில் கணவனை கண்களில் ஒருவித ஏக்கத்துடன் நோக்கியபடி, எனக்கு தெரியும் உங்க மேல எந்த தப்பும் இல்லை, உண்மையாவே நான் உங்களுக்கு பொருத்தமானவ இல்லை தானே, அதை தானே நீங்களும் மற்றவங்களும் எனக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணீங்க, அதனால் உங்கள் யார் மேலேயும் எந்த தப்பும் இல்லை, தப்பு எல்லாம் என் மேலே தான், உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதே தப்பு, அது மட்டும் இல்லாமல் அந்த கல்யாணம் நிலைக்கணும்னு ஆசைப்பட்டேன் பாருங்க என்று சொல்லி கொண்டிருந்தவள் தலையை இரு பக்கமும் ஆட்டி, ஆசை இல்லை பேராசைப்பட்டேன் பாருங்க, அதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, இப்போ கூட உங்களை பிரிஞ்சு போக முடியாமல் தினம் தினம் செத்து செத்து பிழைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க, நான் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள் இல்லைங்க என்று கணவனிடமே பரிதாபமாக கண்ணீர் மல்க கேட்டவளின் வார்த்தையில் உள்ளத்தின் வலி துருவனின் நெஞ்சை வாள் கொண்டு அறுக்க, அப்படியெல்லாம் இல்லடி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு என்றவனை மேற்கொண்டு பேசவிடாமல் தடுத்து நிறுத்தியவள், இல்லை இன்னைக்கு மட்டும் என்னை பேச விடுங்க, இல்லைனா இப்படி எல்லாத்தையும் நினச்சி என் மனசுக்குள்ள புழுங்கி புழுங்கியே எங்கே நான் செத்துடுவேனோன்னு எனக்கு பயமா இருக்குங்க என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே நிகழுக்கு என்ன தோன்றியதோ திடீரென துருவனின் சட்டையை பிடித்து கொண்டு அவனை நெருங்கி நின்றபடி, உங்களுக்கு நிஜமாவே இப்போ கூட என்னை பிடிக்கலையாங்க, மற்றவங்களுக்காகத்தான் என் கூட சிரித்து பேசி நடிக்கிறீங்களா என்று சிறு பிள்ளை போல் கேட்டவளின் கேள்வியும் அவள் கண்களில் இருந்த எதிர்பார்ப்பும் துருவனை கொல்லாமல் கொள்வதை அறியாத நிகழ் தானாகவே கணவனை விட்டு பிரிந்து நின்று கண்களை துடைத்து கொண்டு, ச்சே நான் எவ்வளவு பெரிய முட்டாள் இல்லைங்க, இதுக்கான பதிலை தான் நீங்கள் எப்போவோ சொல்லிட்டீங்களே, அது தெரிஞ்சும் உங்ககிட்டயே மறுபடியும் கேட்குறேன் பாருங்க என்று சொல்லியவள் முகத்தில் புதிதாக தோன்றிய உறுதியுடன், அதுக்காக நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் கௌரவத்துக்காகவும் உங்கள் வீட்டு பெரியவங்களுக்காகவும் நீங்களே இந்த வீட்டை விட்டு என்னை வெளியில் துரத்துற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கிறேன், உங்கள் சந்தோஷத்துக்காக என்று சொல்லிவிட்டு தன் சந்தோஷம் அனைத்தையும் கணவனுக்காக தாரை வார்த்து கொடுத்துவிட்டு கண்களில் ஜீவனின்றி அங்கிருந்து நகரப்போனவளின் பேச்சிலும் செயலிலும் நிலை குலைந்து போன துருவன் அவளை தடுத்து நிறுத்தி, ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? நான் ஒத்துக்கிறேன், ஆரம்பத்தில் எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கலை தான், அதனால் கொஞ்சம் உன் மனசு வருந்தும்படி பேசியிருக்கேன் தான். அதுக்காக ஒரு மனுஷன் எப்பவும் மாறவே மாட்டானா? அப்படியே தான் இருப்பானா? ஏய் நீயே சொல்லு, இப்போ உன்கிட்ட ஆரம்பத்தில் இருந்த மாதிரி தான் நான் நடந்துக்கிறேனா? நான் மாறிட்டேன்னு உனக்கு புரியலையா? இல்லை புரிஞ்சுக்க மறுக்கிறியா என்றவனின் நேரடி கேள்வியில் வெகுண்டு எழுந்த நிகழ் அவன் பற்றியிருந்த கையை வெடுக்கென பறித்தபடி, என்னது நான் புரிஞ்சுக்க மறுக்கிறேனா என்று கணவனிடம் அதிகாரமாக கேள்வி கேட்டுவிட்டு பின் அவளே அதை தொடர்ந்து, எதை புரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்க? இந்த நாலு சுவத்துக்குள்ள உங்க வீட்டு பெரியவங்களுக்காக நீங்க என் மேல காட்டுற பாசத்தையா? சாரி சாரி, பாசன்ற பேர்ல நீங்க காட்டுற நடிப்பையா? என்னோட பாசம் உனக்கு நடிப்பா தெரியுதா என்றவனின் முகத்தில் இருந்த இறுக்கமே சொல்லாமல் சொன்னது அவனின் நிலையை. எதை பாசம்னு சொல்றீங்க? தினம் தினம் என்னை பார்த்தா சிரிக்கிறதும் பேசுனா என்கிட்ட பேசுறதும் பாசம்னா ரோட்டில் போறவன் கூட அதை செய்வான். அப்போ அவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல என்றவளின் பேச்சை கேட்டவனோ, அப்போ ரோட்ல போறவனும் நானும் ஒன்னா என்றவனின் கோப பேச்சில், ஓ இல்லையா, அப்போ சரி, நீங்களே எனக்கு கொஞ்சம் உங்க பாசத்தை விளக்கமா சொல்லி புரிய வைங்க, நானும் புரிஞ்சுக்கிறேன் என்றதும், ஏன் நான் சொன்னாதான் உன்னால என்னோட அன்பை புரிஞ்சுக்க முடியுமா? உன்னை வெறுக்கும் போது கூட உன்னை விட்டு பிரிய நினைக்காத வேண்டினா, அப்படி இருக்கும்போது இப்போ நான் உன் மேலே உயிரையே வச்சிருக்கும் போது நீ இப்படி பேசுனா என்ன அர்த்தம் என்றவனின் பேச்சில் உள்ள ஏதோ ஒன்று நிகழின் மனதை தாக்க உடனே உள்ளத்தில் எழுந்த சிறு நம்பிக்கையில், சரி உங்க பேச்சுக்கே நான் வரேன், நீங்க என்ன லவ் பண்றீங்களா என்று கண்களில் ஆர்வத்துடன் கேட்க, ஆனால் அதை கேட்டு பதிலளிக்க வேண்டியவனோ வாய் திறக்காமல் முக இறுக்கத்துடன் காட்சியளிக்க அவனின் பதிலை அவன் முக பிரதிபலிப்பின் மூலம் உள்ளத்து வேதனையுடன் அறிந்து கொண்டவள், பாத்தீங்களா, ஒரு பேச்சுக்கு கூட என்ன லவ் பண்றேன்னு உங்களால சொல்ல முடியல, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களை நம்புவேன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க என்றதும், ஏய் நான் தான் உன்னை பிடிக்கும்னு ஒத்துக்கிறேன்ல, அப்புறம் என்னடி பிரச்சனை உனக்கு என்று எரிச்சலுடன் கேட்கவும், எனக்கு உங்க இந்த வார்த்தையெல்லாம் வேண்டாம், என்ன லவ் பண்றேன்னு சொல்லுற அந்த வார்த்தை தான் வேணும் என்றவளின் பிடிவாதத்தை கண்டு மனதில் நொந்து போனவன், அதான் பிடிக்கும்னு சொல்றேன், அது அப்புறமும் எதுக்கு இந்த லவ்வையே பிடிச்சுக்கிட்டு தொங்குற, ரெண்டுக்கும் அப்படி என்னடி பெரிய வித்தியாசம் என்ற கேள்வியை மனைவியை நோக்கி வீசினான் துருவன்.
கணவனின் கேள்வியில் அவன் கண்களையே நேருக்கு நேராக பார்த்த நிகழ் ஒரு முடிவுடன், என்ன வித்தியாசமா என்று கணவனிடம் கேட்டுவிட்டு அறை முழுவதும் கண்களை ஓடவிட்டு ஒரு பூ ஜாடியிலிருந்து ஒரு பூவை எடுத்து வந்து கணவன் முன்னாடி காமித்து, எனக்கு இந்த பூ பிடிக்கும், ஆனால் இந்த பூ செத்து போனா நான் வருந்துவேனா தவிர கூட சேர்ந்து சாக மாட்டேன். ஆனால் உங்களுக்கு ஒன்றுன்னா கண்டிப்பாக அடுத்த நிமிஷம் என் உடம்புல உயிர் இருக்காது. ஏன்னா நான் உங்களை நேசிக்கிறேன். உங்களுக்கு வேணா நான் பூவாக இருக்கலாம், ஆனால் எனக்கு நீங்கள் என்னோட உயிர். இப்போ புரியுதா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்றவளின் பேச்சை கேட்டு மட்டுமல்லாமல் அது உணர்த்திய அர்த்தத்தில் அப்படியே அசந்து போய் மனைவியை இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்த துருவனின் மண்டையில் மனைவிக்கு தன் அன்பை புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் உரைக்க உடனே உள்ளத்தில் எழுந்த சந்தோஷ மிகுதியில் மனைவியின் கைப்பற்றி தன் நெஞ்சில் வைத்துக்கொண்டு தன் ஒட்டுமொத்த நேசத்தையும் கண்களில் காட்டி மனைவியின் கண்களை நெகிழ்வாக பார்த்தவன், லவ்வுன்னா உன்னோட அகராதியில என்ன அர்த்தம்னு நீ சொல்லிட்ட, பட் அந்த வார்த்தைக்கு என்னோட அகராதியில இருக்கும் ஒரே அர்த்தம் துரோகம் மட்டும்தான். அதை சொல்லும்போது அவன் கண்களில் மின்னி மறைந்த வெறுப்பை நிகழ்வால் கண்டு கொள்ள முடிந்தது. அதனால தான் நீ அந்த வார்த்தையை என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறேன்னு தெரிஞ்சும் என்னால் உன்கிட்ட அதை சொல்ல முடியலை. அதுக்கான காரணம் மட்டும் என்கிட்ட இப்போ இல்லை. எப்பவும் கேட்காத, அதை உன்கிட்ட சொல்லக்கூடிய தைரியம் என்கிட்ட இல்லை. எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை எனக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய சாபமாக மாறிடுச்சு. உண்மையை சொல்லணும்னா நான் அந்த வார்த்தையை உன்கிட்ட சொல்லி அது சாபமாக மாறி எங்கே உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி என்று சொல்லும் போதே அவன் கைகளில் இறுக்கம் கூடுவதையும் கண்களில் பயத்தின் சாயல் தெரிவதையும் உணர்ந்து நிகழுக்கு கவலைக்கு பதில் அல்லல்ல குறையாத மகிழ்ச்சி ஊற்று ஒன்று உள்ளத்தில் உருவாகி கொண்டு இருந்தது என்று சொன்னால் அது பொய்யில்லை. பின்ன இருக்காதா? இத்தனை நாள் தன்னோட காதலே எங்கள் இருவரின் வாழ்க்கையின் இறுதி வரை போதும் என தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தவளுக்கு தன் ஆருயிர் கணவனும் தன்னை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறான் என்று தெரிந்தால் தரையில் கால் பதிக்க முடியுமா? அதனால தான் உற்சாகத்தின் உச்சியில் மிதந்து கொண்டிருந்தாள். கணவனின் அடுத்த பேச்சில் தன் சுய உணர்வுக்கு வந்தவள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தன் ஆனந்தத்தை எல்லாம் அடக்கி கொண்டு துருவனின் பேச்சில் கவனத்தை செலுத்தினாள் நிகழ். என்னோட பயம் உனக்கு கொஞ்சம் முட்டாள்தனமா தெரியலாம், ஆனா உன்னோட விஷயத்துல நான் எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பல. அதான் என்னால் அந்த வார்த்தையை உன்கிட்ட சொல்ல முடியல. ஆனால் ஒன்று மட்டும் இப்போ என்னால் உறுதியாக உன்கிட்ட சொல்ல முடியும் என்றவாறு பேச்சை நிறுத்தியபடி நிகழின் முகத்தை தன் இரு கைகளில் ஏந்தியவன், இப்போ மட்டும் இல்லை, இனிமே எப்பவும் என்னோட உயிர் நீதான், நீ மட்டும்தான் குட்டிமா என்றவனின் இதுவரையிலான ஒவ்வொரு பேச்சும் அவனின் மனதை நிகழுக்கு அறிய வைத்து கொண்டிருந்தது என்றால் அவனின் இறுதி பேச்சும் அவனின் முதல் செல்ல அழைப்பும் நிகழுக்கு கணவனின் நேசத்தின் அளவை புரிய வைத்தது என்றே சொல்லலாம். அந்த புரிதலில் கணவனின் காதல் காட்டாற்று வெள்ளம் போல் இதயத்தில் பாய, அதன் வேகம் தாங்காமல் முகம் சிவக்க, தன்னவனின் நெஞ்சத்திலேயே சுகமாக ஆனந்த கண்ணீர் கண்களில் வழிய தஞ்சமடைந்தாள் நிகழ். இவ்வளவு சொல்லியும் மனைவியிடமிருந்து வெளிப்பட்ட கண்ணீரில் சற்று குழம்பிய துருவன், ஒருவேளை இன்னும் என்ன நம்பலையா என்ற எண்ணத்தின் பலனாக, உனக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையா குட்டிமா என்று கேட்டவன் அதன் பின் குரலில் தோன்றிய உறுதியுடன், அந்த வார்த்தையை சொன்னாதான் என்ன நம்புவேன்னா உனக்காக நான் அதை சொல்றேன் என்றவாறு அடுத்து பேசப்போன கணவனின் இதழை தன் விரல் கொண்டு அவசர அவசரமாக மூடியவள் தலையை இருபக்கமும் ஆட்டியபடி, இல்லை வேண்டாம், நீங்களும் என்னை நேசிக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கதான் நான் இத்தனை நாளாக தவம் இருந்தேன். அந்த தவம் இன்னைக்கு உங்களால் நிறைவேறிடுச்சு. எனக்கு அது போதும், அதை தவிர வேற எதுவும் எனக்கு வேண்டாம் என்றவளின் புரிதலில் அவளின் விரலை எடுத்து அதில் ஒரு அழுத்தமான முத்தத்தை பதித்தவனுக்கு தன் உள்ளத்தில் எழும் ஆனந்தத்தை வெளிப்படுத்த இது எல்லாம் பத்தாது என்பது போல் தோன்றியதால் அவளின் இருபுறமும் கைகளை கொடுத்து அவளின் பின்னந்தலையில் கைகளை பதித்து அவள் முகத்தை தன் முகத்துக்கு நேராக கொண்டு வந்தவன் நிகழின் நெற்றியில் தன் இதழை அழுத்தமாக ஒற்றி எடுக்க அதில் நிகழின் முகம் மட்டுமல்லாமல் அவளின் உடல் முழுவதும் வெட்க பூக்கள் பூக்க ஏதோ ஒரு உணர்வு அவளை தாக்க அதிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் முதலில் கணவனிடமிருந்து விடுபட வேண்டும் என்று புத்தி சொல்ல உடனே துருவனிடமிருந்து விடுபட போராடியவளின் போராட்டத்தில் இன்னும் இன்னும் அவள் வேண்டும் என்ற வேட்கை துருவனுக்கு அதிகரிக்க அவளின் திமிரலை எல்லாம் பொருட்படுத்தாமல் அவளின் முகத்தில் கன்னம், கண்கள், மூக்கு என்று ஒரு இடம் விடாமல் முத்த ஊர்வலம் நடத்தி கொண்டு வந்தவன் அவளின் தேனூரும் இதழைக் கண்டு அதில் இதழ் பதிக்கப் போகும்போதுதான் நிகழின் திமிரல் எல்லாம் அடங்கி அவளும் ஒரு உணர்வு பிடியில் சிக்கிக்கொண்டு இருக்கிறாள் என்பதை அவளின் மூடிய இமைகளின் வழியாகவும் அவளின் முகத்தில் இருந்த மயக்கத்திலும் கண்டு கொண்டவன் ஒரு குறுஞ்சிரிப்பு சிரித்தபடி மனைவியின் மூடிய விழிகள் திறப்பதற்காக காத்திருக்க அதுவரை தன்னை இயக்கிக் கொண்டிருந்த ஒரு மாய வலை அறுந்து விழுந்ததில் பாதி மயக்கத்தில் கண் திறந்து கணவனை கண்ட நிகழுக்கு சத்தியமாக மூளை வேலை செய்யவில்லை. அதனால் சற்று நேரம் எதுவும் புரியாமல் துருவனையே திருதிருவென மயக்கம் நிறைந்த பார்வையுடன் பார்த்திருக்க அதை கண்ட அவள் கணவனோ ஒரு ஏகாந்த புன்னகையுடன் அவளின் கன்னத்தோடு தன் கன்னத்தை உரசியபடி அவளின் காதின் அருகே தன் இதழை கொண்டு செல்ல, என்ன செய்கிறாங்க இவங்க என்ற ஒரு எண்ணம் மனதில் உண்டாலும் விடுபட்ட மயக்கம் மீண்டும் தொடங்கியதால் அதை கண்மூடி அனுபவித்துக் கொண்டிருந்தவளின் காதில் துருவன் பேசிய பேச்சு அதுவரை அவளை ஆட்டி படைத்து கொண்டிருந்த மோக வலையில் தீயை மூட்டுவது மட்டுமில்லாமல் அவளை ஆத்திரத்தின் எல்லைக்கே அழைத்து சென்றது என்றால் அது பொய்யில்லை. துருவனின் பின்னிக் கொண்டிருந்த மாய வலையில் தன்னை மறந்து அதில் சிக்கிக் கொண்டிருந்த நிகழின் இதழ் நோக்கி குனிந்தவனின் பார்வையில் விழுந்த நிகழின் மயங்கிய தோற்றத்தை கண்டவுடன் அவனுக்கு என்ன தோன்றியதோ உடனே அவள் காது மடலில் தன் இதழ்கள் உரச, இன்னைக்கு பிரஷ் பண்ணியா என்று குறுஞ்சிரிப்பு முகத்தில் கூத்தாட கேட்டவனின் கேள்வியில் முதலில் ஒன்றும் புரியாமல் முழித்த நிகழ் சிறிது நேர சிந்தனைக்கு பின் கணவனின் பேச்சு மண்டையில் உரைக்க அதில் அவன் கேட்ட கேள்வியோ இல்லை எதிர்பார்த்த ஒன்று நடக்காத ஏமாற்றமோ ஏதோ ஒன்று அவளை தாக்க அதில் உள்ளுக்குள் கொதித்து போனவள் துருவனை பக்கத்தில் இருந்த சோஃபாவில் தள்ளிவிட்டு அவனை எரிக்கும் பார்வை பார்த்தவள், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு என்று வார்த்தைக்கு வார்த்தை அவனின் முதுகில் அடி போட்டபடியும் வசைப்பாடியபடியும் கேட்க ஆனால் அதற்கு நேர்மாறாக மனைவியின் அடிகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவனோ உள்ளுக்குள் சந்தோஷம் பொங்க, ஏய் ஏய் நிறுத்தடி வலிக்குது என்று மனைவியிடம் கெஞ்சி கொஞ்சிக் கொண்டிருக்க, அதை கேட்டவளின் ஆத்திரம் இன்னும் அதிகரிக்க, அது எப்படி என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்பீங்க என்று மறுபடியும் அடியுடன் கேட்க, உடனே மனைவியின் இரு கைகளையும் பற்றி தான் படுத்திருந்த சோஃபாவில் அவளை சாய்த்து அவள் மீதே படுத்தவன், ஏய் இப்போ என்ன கேட்டுட்டேன்னு இந்த குதி குதிக்கிற என்றவுடன், ஏன் உங்களுக்கு தெரியாதா என்ற கேள்வியை கண்களில் தாங்கி கணவனை முறைக்க, அதை புரிந்து கொண்ட துருவன் கண்களில் குறும்பு கூத்தாட, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு லிப் டு லிப் என் மனைவிக்கு ஆசையாக கொடுக்க போகிறேன், நீ ப்ரஷ் பண்ணியா இல்லையான்னு தெரியாமல் எப்படி கொடுக்கறது என்று சொன்னவன் அதோடு நிறுத்தாமல் நிகழின் மீது ஒரு நக்கல் பார்வையை செலுத்தியபடி, நீ தான் நம்பர் 1 சோம்பேறியாச்சே, அதான் கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன், இது ஒரு குத்தமா என்றவனின் பேச்சில் நிகழின் முகம் இன்னும் சூடாவதை பார்த்த துருவன், ஏய் உண்மையை சொல்லு, நிஜமாவே நான் கேட்ட கேள்விக்கு இப்படி டென்ஷன் ஆகிறியா, இல்லை என்னோட லிப் கிஸ் மிஸ் ஆயிடுச்சேன்னு இப்படி ரியாக்ட் பண்ணுறியா என்று ஊடுருவும் பார்வையை நிகழின் முகத்தில் செலுத்தியபடி நக்கலாக கேட்க, அந்த கேள்வியில் ஆ வென கண்கள் தெரித்துவிடும் அளவிற்கு இமைவிரித்து அதிர்ந்தவளின் மனம் அவளிடம் உண்மையான காரணத்தை உரைக்க, உடனே முகத்தில் அதுவரை இருந்த கோபமெல்லாம் மறைந்து அங்கே நாணம் குடியேறி நிகழின் முகத்தை செவ்வானமாக்க, அதை கணவனிடமிருந்து மறைக்க எண்ணியவளுக்கு இப்போதைக்கு இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு செல்வதுதான் நல்லது என்ற எண்ணம் உதிக்க, துருவனின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் நாணம் தடுத்ததால் இமைகளை தாழ்த்தியபடி ஆ அது என்று ஆரம்பித்தவள் உடனே அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை என்று திக்கி திணறி கூறிவிட்டு, ப்ளீஸ் எழுந்துக்குங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கீழே போகணும் என்றவளின் முகத்தையும் அவளின் அவஸ்தையையும் அதுவரை ரசித்து அவளை கண்களால் பருகி கொண்டு இருந்தவனோ, நீ கொடுக்குற ரியாக்ஷனை பார்த்தா நான் சொன்னதுதான் உண்மை போல என்று கிண்டல் குரலில் கேட்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை என்ற மனைவியின் அவசர தலை ஆட்டலுடன் கூடிய எதிர்மறையான முறைப்பில் அவளின் முகத்திற்கு நேராக தன் முகத்தை நெருக்கமாக கொண்டு சென்று அவளின் இதழுக்கு அருகில் தன் இதழை ஒரு நூல் இலை இடைவெளியில் நிறுத்தியபடி, இப்போ சொல்லு, அதுதானே உண்மை என்றவுடன் என்ன சொல்வது ஏது சொல்வது என புரியாமல் கணவனின் நெருக்கத்தில் அதிர்ந்து விழித்து மூச்சு கூட விட பயந்தவள் போல் கணவனின் முகத்தை பார்த்தது பார்த்தபடி தடுமாறிக் கொண்டிருந்தவளை அடுத்து துருவன் என்ன செய்திருப்பானோ? ஆனால் முந்தைய ஏமாற்றத்தின் பலனாக மூளையில் அடித்த சிறு எச்சரிக்கை மணியில் எங்கே அடுத்த பல்பை கணவன் தனக்கு கொடுத்து விடுவானோ என்ற அச்சத்தில் முன்னேற்பாடாக கணவனிடமிருந்து தப்பிக்க எண்ணிய நிகழ் கணவனின் இந்த நிலையை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு அவனை ஒரே தள்ளில் கீழே தள்ளி உடனே துள்ளி குதித்து எழுந்து கதவின் அருகில் ஓடி சென்றவள் கதவை ஒரு கையால் பிடித்து கொண்டு மறு கையை கணவனை நோக்கி பாவமாக காட்டியபடி ஐயோ பாவம் என்று பழிப்பு காட்டியவள், இப்போ தெரிஞ்சிருக்குமே யாருக்கு ரொம்ப ஆசை என்றவளின் செயலிலும் பேச்சிலும் கடுப்பான துருவன், ஏய் எங்க போனாலும் என்கிட்ட தான் வந்தாகணும், அப்போ இருக்குடி உனக்கு என்றவாறு எழுந்து நின்று சொன்னவனின் பேச்சை கேட்டு ஒரு நிமிடம் பயந்தவள் மறு நிமிடமே அதை மாட்டும்போது பார்த்துக்கலாம் தம்பி என்று கணவனிடம் சொல்லிவிட்டு ஒரு பிளைன் கிசையும் அவனை நோக்கி பறக்கவிட, அது வரைக்கும் இதை வச்சு மனசை தேத்திக்கோ குட்டி பையா என்று சொன்னவளின் செய்கை அழகில் மயங்கியவனோ அடிங்க என்று அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க முற்படும் போதே அங்கிருந்து தலை தெறிக்க ஓடிச் சென்ற மனைவியின் செயலில் வாய்விட்டு சிரித்தவனின் முகம் மட்டுமில்லாமல் மனமும் நிறைந்திருந்தது சந்தோஷத்தில். அதற்கு காரணம் நிகழின் தற்போதைய உரிமை பேச்சுக்களும் செல்ல அழைப்புகளும் அவளின் மன மாற்றத்தையே அவனுக்கு பறைசாற்றுவது போல இருந்தது. அதன்பின் பெரியவர்கள் வீடு திரும்பியவுடன் அவர்களை தனிமையில் சந்தித்து தான் ஏற்கனவே எடுத்திருந்த முடிவை வெளிப்படுத்தி அதற்கு அவர்களிடம் ஒப்புதல் கேட்க, அதை கேட்டவர்களோ முகம் கொள்ளா ஆனந்தத்துடன் அவனின் எண்ணத்திற்கு சம்மதித்தது மட்டுமில்லாமல் அதற்கான அடுத்த கட்ட வேலைகளில் உடனே ஈடுபட்டனர். அன்றைய இரவின் தனிமையில் துருவனை சந்திக்க தயங்கிய நிகழ் தன்னறையில் சரண் புக அவளை தேடி அவள் அறைக்கு சென்று தண்டிக்க எண்ணியவனை சமாளிக்க நிகழுக்கா தெரியாது. எப்பவும் போல் இந்த தடவையும் நிகழிடம் ஆசையாகவே தோற்றுப்போனான் அந்த உண்மை காதலன். மனைவியிடம் தோற்பது கூட ஒரு சுகம் என்பதை துருவன் தற்போது உணர்ந்தான். அந்த வார இறுதியில் நிகழை ஷாப்பிங் செல்ல அழைத்த துருவனின் அழைப்பை ஏற்று அவனுடன் சந்தோஷமாகவே சென்ற நிகழ் அந்த பெரிய ஷாப்பிங் மாலில் சண்முகம் ராஜும் தங்களுக்காக காத்திருப்பதைக் கண்ட அவளின் சந்தோஷம் இரட்டிப்பானது. தோழிகள் இருவரும் கைகோர்த்தபடி முன்னால் வேடிக்கை பார்த்தபடி செல்வதைக் கண்டு கடுப்பான பிராஜ், ஏண்டா இதை பார்க்க தான் என்னை இங்கே வர சொன்னியா? அங்கே பாரு, யார் கூட ஜோடி சேர்த்து போகணுமோ அவங்கள இங்கே தனியாக விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஜோடி போட்டுக்கிட்டு போகிறாங்கன்னு என்ற ராஜின் பேச்சை கேட்ட துருவனின் மனதிலும் அதே எண்ணம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்த எண்ணாதவன் ரொம்ப தான் சீன் போடாதடா என்றவனின் பேச்சை கேட்டவனோ, யாரு நான் சீன் போடுறேன், அப்போ உனக்கு எந்த டென்ஷனும் இல்லை என்று நக்கலாக கேட்டுவிட்டு, டேய் டேய் நீ எல்லாம் நல்லா வருவடா ராசா, இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு என்றவுடன் ராஜின் தோளில் இரண்டடி அடிக்கவும் அவர்கள் செல்ல வேண்டிய ஷாப் வரவும் சரியாக இருந்ததால் நண்பனை விட்டுவிட்டு அந்த கடையை தாண்டி சென்று கொண்டிருந்த நிகழை கூப்பிட்டு தன்னிடம் வரவழைத்தவன் அவளுடன் சேர்ந்து அந்த கடை ட்ரெஸ்ஸிங் செக்ஷன் சென்றவுடன் அங்கு இருப்பவைகளை கண்களால் காட்டி உனக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணு என்று சொல்ல, ஏற்கனவே தன் தோற்றம் தன் கணவனுடன் ஒத்துப்போகவில்லை என்ற எண்ணத்தில் இருந்த நிகழும் எந்தவித மறுப்பும் சொல்லாமல், இதுவரைக்கும் நான் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணது இல்லைங்க, அம்மா தான் எனக்கு எப்பவும் வாங்கி தருவாங்க, ஸோ நீங்களே எனக்கு கொஞ்சம் செலக்ட் பண்ணி தரீங்களா என்றவளின் கெஞ்சல் பேச்சை கேட்டவனோ, ம் சரி வா என்று அவளை அழைத்து அவளுக்கு தோதான சுடிதார்களை மலை போல் குவிக்க அதை கண்டு பதறி துருவனை தடுத்த நிகழ், இப்போ எதுக்கு எனக்கு இத்தனை ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் கம்மியாக வாங்கலாமே என்றதும், இங்கே பாரு, இது என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி தர்றது, இதில் கம்மி அதிகம்ன்ற பேச்சுக்கே இடமில்லை, என்னோட பிரியம் மட்டும்தான் உனக்கு இதில் தெரியணும் என்று கூற அதை கண்ட நிகழ் ஆனந்தம் கொண்டாள் என்றாள். அதை கேட்ட சண்மு பிராஜை எரிக்கும் பார்வை பார்க்க அதை எதிர்கொண்டவனோ, பத்த வச்சிட்டியேடா பரட்ட என்று மனதில் துருவனை திட்டியபடி சண்முவின் அருகில் சென்று, என்னடா செல்லக்குட்டி, எதுக்கு மாமனை இவ்வளோ பாசமாக பார்க்குற என்றதும் ம் என்று இழுத்தவள், எங்கள் அண்ணா எப்படி நிகழ கவனிக்கிறாருன்னு பார்த்தீங்கல்ல, அதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ நீங்கள் நிஜமாவே என்னை லவ் பண்ணுறீங்களான்னு இப்போ எனக்கு சந்தேகமாக இருக்கு என்றதும் தான் தாமதம். அடே துருவன், உன் காதலை வெளிப்படுத்துறேன்னு என் காதலை குழி தோண்டி புதைச்சிடுவ போலையே என்று மனதில் குமுறியபடி சண்முவின் கைகளை பிடித்தவன், அவன் என்னம்மா வெளிப்படுத்துறது, மாமனோட பாசத்தை நீ பார்த்தது இல்லையே, இப்போ பாரு அப்படியே அசந்துடுவ என்று கூறிக்கொண்டு அங்கு நின்ற ஒரு சேல்ஸ் பெண்ணை அழைத்தவன், இவங்க சைஸ் ட்ரெஸ் எல்லாம் காட்டுங்க என்றபடி சண்முவுக்கும் ட்ரெஸ்ஸை வாங்கி குவிக்க, அடுத்து துருவன் நிகழை சேலை இருக்கும் செக்ஷன் அழைத்து சென்று சேலைகளையும் விதவிதமாக வாங்கி குவிக்க, அதை கண்ட நிகழ், இப்போ எதுக்கு இத்தனை புடவை, எனக்கு சேலையெல்லாம் கட்ட தெரியாதுங்க, அதனால சுடிதார் மட்டும் போதும், சேலையெல்லாம் வேண்டாம் என்று கூற, அதை கேட்டவனோ, இது வரைக்கும் தெரியலைன்னா என்ன, இனிமே கத்துக்கோ, ஏன்னா இனிமே நீ அதிகமாக இதை தான் கட்ட வேண்டி வரும் என்று சிறு கண் சிமிட்டலுடன் கூறியவனின் பேச்சில் முதலில் ஒன்றும் புரியாமல் விழித்தவள், நான் ஏன் இதையெல்லாம் கட்டணும் என்று எதிர்கேள்வி கேட்டவுடன் இருக்கும் இடம் கருதி சுற்றுமுற்றும் கடையை நோட்டம் விட்டுவிட்டு மனைவியின் இடுப்பை கிள்ள அதில் துள்ளி குதித்தபடி, என்ன செய்றீங்க நீங்க என்று வெட்கப்பட்டவளின் நாணத்தை ரசித்தவனோ அவளை இன்னும் நெருங்கி நின்று அவள் காதில், சுடிதார்ல நான் தொட்டதுக்கே இந்த ரியாக்ஷன் கொடுக்கிறியே, இதுவே சாரியா இருந்தா என்றவாறு அவளுடைய இடுப்பை ஏக்கமாக பார்க்க, கணவனின் பார்வையிலும் பேச்சிலும் அப்படி ஒரு நிலைக்கே தள்ளப்பட்ட நிகழின் முகம் மட்டுமில்லாமல் உடம்பும் சிவக்க நாணியபடி தலை கவிழ்ந்தவளின் செயலில் மந்தகாச புன்னகையுடன் அவளை மேலும் சீண்ட எண்ணாமல் புடவையை தேர்ந்தெடுப்பதில் தன் கவனத்தை செலுத்தினான். ஒரு வழியாக ஷண்முவுக்கு ட்ரெஸ் செலக்ட் செய்துவிட்டு துருவனை தேடி வந்த விராஜ் துருவன் புடவை பிரிவில் இருப்பதைக் கண்டு அங்கு சென்றவன் மறுபடியும் ஷண்முவின் அக்னி பார்வையை எதிர்கொள்ள, இவன் என் சொத்தை இன்னைக்கு அழிக்க கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறான் போலேயே என்று மனதில் நினைத்தாலும் வெளியில் ஷண்முவை காதலுடன் நோக்கியபடி, அவன் என்னம்மா புடவை வாங்கித்தரான், இப்போ மாமே உனக்கு வாங்கி தர்ற புடவையில இந்த கடையே காலியாக போகுது பாரு என்று வெளியே சொல்லியவன் மனதில் என் சொத்தும் சேர்ந்து காலியாக போகுது என்று புலம்பினாலும் ஷண்முவிடம் சொன்னபடியே அவளுக்கு புடவைகளை செலக்ட் செய்து கொடுத்தான். அது ஒரு மிகப்பெரிய அனைத்து வகையான நகைகளும் துணிகளும் அடங்கிய ஷோரூம் என்பதால் அடுத்து துருவன் நகைப்பிரிவை நோக்கி செல்வதைக் கண்ட விராஜ், போச்சு போச்சு, இவன் இன்னைக்கு என்ன நிஜமாவே ஆண்டியாக்கிற முடிவோட தான் இங்க வந்திருக்கான் போலேயே என எண்ணியபடி அவனுடன் உள்ளே சென்றான் விராஜ். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.